Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டாடா ஏஸ் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டாடா ஏஸ் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். நம்பர் வந்து திருப்பூர் நம்பருங்க. வண்டியுடைய கிலோமீட்டர் 23,000 சில்லற கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. சர்வீஸ் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தாங்க. எஃப்சி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் 4 மாதத்துக்கு வந்து கரண்ட்டில் இருக்குது. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. ஒரு டன்னுக்கு குறைவான யூசேஜுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஷோரூம் கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இந்த டாடா ஏஸ் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. 4 லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் தாராபுரம் பக்கத்தில் பொன்னாபுரம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. டாடா ஏஸ் வண்டி 2021 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.